டெல்லி வாழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இளம் வாக்காளர்களே, டெல்லியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசு அதிகாரிகளை, மாநில அரசு அதிகாரிகளை, மத்திய அரசு அதிகாரிகளை, இந்தியாவிலிருந்து பல மாநிலத்திலிருந்து, பல கிராமத்திலிருந்து, பல நகரங்களிலிருந்து டெல்லியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வெளிநாள் வெளி மாநிலத்தைச் சேர்ந்த நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, சிறு குறு வியாபாரிகளே, செல்வந்தர்களே, தொழில் முனைவோர்களே, தொழில் அதிபர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை பொழுது வணக்கம். நடைபெற இருக்கின்ற டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உங்களது வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆசி பெற்ற வேட்பாளர்களுக்கு தாமரை சின்னத்தில் தாருங்கள். மறந்தும் மறந்து விடாதீர்கள், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இளம் வாக்காளர்களே, பன்னிரண்டு ஆண்டுகளாக டெல்லியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார்? எப்படி அந்த ஆம் ஆத்மி கட்சி உருவாக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஐயா பெரியவர் திரு அண்ணா ஹசாரே அவர்களால் இந்தியா அகன்ஸ்ட் கரப்ஷன் என்ற கொள்கையின் அடிப்படையில் டெல்லியில் மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை ஏற்படுத்தி அன்று ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியையும் அன்றைய பாரத பிரதமர் திரு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களையும் அன்றைய மத்திய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்களையும் எதிர்த்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆம் ஆத்மி கட்சி. முதலில் ஒரு ஏழை நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த அண்ணா ஆசாரையினுடைய பின்னால் உட்கார்ந்தவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். தன்னுடைய மத்திய அரசு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு விஆர்எஸ் கொடுத்துவிட்டு அண்ணா ஆசார் பின்னாடி முன்னாடி இருந்தவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். நான் மக்களுக்காக சேவை செய்வேன், அரசியல் கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், அரசியல் எனக்கு தொடர்பு இல்லை என்று சொல்லி அண்ணா ஆசார் அவர்களை ஏமாற்றி அவர்களை கண்டுகொள்ளாமல் அவருடன் சொல்லாமல் கொள்ளாமல் ஆம் ஆத்மி என்ற கட்சியை ஆரம்பித்தவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். பன்னிரண்டு ஆண்டுகளாக டெல்லி மாநகரத்தை டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கிறார். என்ன சொல்லி ஆட்சி வந்தார்? ஊழலை ஒழிப்பேன், காங்கிரஸ் கட்சியை அகற்றுவேன், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பத்து திருடர்கள் என்று பெயரை சொன்னார். திரு ராகுல் காந்தி, திருமதி சோனியா காந்தி, அன்றைய பாரத பிரதமர் திரு டாக்டர் மன்மோகன் சிங், அன்றைய நிதியமைச்சர் ப சிதம்பரம், அன்றைய நிதியமைச்சராக இருந்த திரு பிரணாப் முகர்ஜி போன்றவர்களெல்லாம் ஊழல்வாதிகள், ஊழல் பெருச்சாளிகள் என்று சொல்லி ஆம் ஆத்மி கட்சியை ஆரம்பித்தார் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். பன்னிரண்டு ஆண்டுகளாக ஏழை எளிய மக்களுடைய சேவனாக இருப்பேன் என்று சொன்னார். செய்தாரா? இல்லை.
இலவச குடிநீர், இலவச மின்சாரம், இலவச சுகாதாரம், இலவச கல்வி தருவேன் என்று சொன்னார். செய்தாரா? அதிலும் ஊழலை செய்தார். அதிலும் ஊழல் செய்து மாட்டிக்கொண்டவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த திட்டத்தினால் ஏழை எளிய மக்கள் பலன் பெறுகிறார்கள் என்றால் இல்லை, செல்வந்தர்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்து அதிலும் ஊழல் செய்து மாட்டிக்கொண்டவர், சிக்கிக் கொண்டவர் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஊழல் பெருச்சாளி. இப்பொழுது ஜெயிலில் இருந்து ஜாமீனில் இருக்கிறார், பெயிலில் இருக்கிறார். சுப்ரீம் கோர்ட் இவருக்கு என்ன சொல்லியிருக்கிறது? நீங்கள் தலைமைச் செயலகம் செல்லக்கூடாது, நீங்கள் முதலமைச்சரானால் நீங்கள் தலைமைச் செயலகம் செல்லக்கூடாது என்றிருக்கிறார். அதையும் மீறி இன்று நான்காவது முறையாக டெல்லி மாநகரத்துடைய முதலமைச்சராக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். இவர் சொன்னது ஏதாவது செய்தார் என்றால் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக எதையுமே செய்யவில்லை. ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னவர் இன்று ஊழலுக்காக இன்று ஊழல் செய்து கொண்டு ஜெயிலில் இருக்கிறார். அவருடைய சக அமைச்சர்கள் நான்கு பேர் ஜெயிலில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று அவருடைய சக அமைச்சர்கள் நான்கு பேர் இன்றும் ஜெயிலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவரும் பெயிலில் வந்து கொண்டிருக்கிறார், ஜாமீன் இருந்து கொண்டிருக்கிறார். இவர்தான் பேசுகிறார், மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த ஊழல் பெருச்சாளிக்கு நீங்கள் வாக்களித்தால் இவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் டெல்லி மாநகரம் தாங்குமா? இப்பொழுதே இங்கு உயிர் வாழ முடியவில்லை, மாசு கெட்டுக்கொண்டிருக்கிறது, காசு காற்று சரியில்லை. காற்றை மாசுபட வைத்தவர் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். அதற்கு ஏதாவது முயற்சி செய்தாரா? டெல்லியில் வாழ முடியுமா? டெல்லியில் சுவாசிக்க முடியுமா? டெல்லியினுடைய காற்றுடைய தரம் என்ன? இதனை உருவாக்கிறதான் இந்த பன்னெண்டு ஆண்டு கால ஆட்சியாக அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து கொண்டிருக்கிறார். மக்களை உயிர் வாழ முடியாத நகரமாக மாற்றிய பெருமைதான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சேரும். என்ன சொன்னார்? ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னவர் தான் வாழ்ந்த வீட்டை புதுப்பிப்பதற்காக கிட்டத்தட்ட ஐம்பது கோடிகளுக்கு மேலாக செலவு செய்திருக்கிறார். ஒரு அரசு அறிக்கை சொல்கிறது, கிட்டத்தட்ட எழுபது கோடிகளுக்கு மேல் அந்த வீட்டை புதுப்பித்திருக்கிறார் என்று. ஜன்னலுக்கு போடுகின்ற அந்த திரை சீலைகள், ஸ்கிரீன் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார். பர்னிச்சருக்கு எழுபத்தைந்து லட்சம் செலவு செய்திருக்கிறார். அங்கே ஒரு மினி பார், சாராயம் குடிப்பதற்கு, டாஸ்மாக் குடிப்பதற்கு, மது அருந்துவதற்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தில் ஒரு மினி பாரை அங்கே உருவாக்கி இருக்கிறார். அந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது முதல் எழுபது கோடி ரூபாய் செலவு செய்து தன்னுடைய வீட்டை புதுப்பித்திருக்கிறார் என்றால் இவர் எப்பேற்பட்ட ஊழல் பெருச்சாளி என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு சாதாரண குடிமகனாக, ஒரு சாதாரண மக்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன் என்று பொய் சொல்லி, ஆடம்பரம் இல்லாமல் நான் ஒரு சாதாரண மகன், சாதாரண குடிமக்கன், எனக்கு எந்த பணம் தேவையில்லை என்று சொல்லி இன்று மிகப்பெரிய ஊழல் செய்து அவனுடைய அமைச்சர்களும் சகாக்களும் ஊழல் திக்கிக் கொண்டு, ஊழல் மாட்டிக்கொண்டு இன்று ஜெயிலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு மாற்றை ஏற்படுத்துவேன் என்று சொன்னார். மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரா? இல்லை. மதுபான ஊழல், மதுபான ஊழலால் சிக்கி இன்று நாடு முழுவதும் அவரை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற நிலைமைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஏதாவது செய்தாரா என்றால் இல்லை. பனிரெண்டு ஆண்டுகளாக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத ஆட்சியாக, அரசாக இன்றைய ஆம் ஆத்மி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு மாற்று வேண்டாமா? இதை மாற்ற வேண்டாமா? மக்களை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் காலை ஏழு மணிக்கு வாக்குச்சாவடி சென்று அங்கிருக்கின்ற மின்னணு இயந்திரத்தில் உங்களது வாக்குகளை தாமரை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய உங்களை அன்போடு வேண்டுகிறோம். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியுடைய ஆட்சி டெல்லியிலும் வர வேண்டும், டெல்லியில நடைபெற வேண்டும். டெல்லி ஒரு மாநகரம், ஒரு வளர்ச்சியடைந்த மாநகரமாக, ஒரு வெற்றி பெற்ற மாநகரமாக, ஒரு உதாரணமாக இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. மறந்து மிதுவார்கள், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. நன்றிகள்.